விஜய் நேற்று பேசிய நிலையில் இன்று விழுந்த ஆப்பு இப்போ தெரிகிறதா அண்ணாமலை பவர்? நேற்றைய தினம் நடிகர் விஜய் கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மிக பெரிய அளவில் ஊடகங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு விஜய் கட்சியின் வியூகம் வகுக்கும் பொறுப்பை வகிக்கும் ஒருவர் மூலம் அனைத்து கவனிப்பும் கவனிக்கப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்கு ஏற்ற வகையில் ஊடகங்களும் டிஜிட்டல் மீடியா நெட்வொர்க் போன்றவை விஜயின் நிகழ்ச்சியில் நடந்த சிறிய சிறிய நிகழ்வுகளை கூட பெரிய அளவில் படம் பிடித்து காட்டின. விஜயின் விக்கிரவாண்டி நிகழ்வை போல் இந்த நிகழ்வும் அமையும் என நிகழ்ச்சியில் பேசி முடித்த பின்பு வீட்டிற்கு சென்ற விஜய் காத்திருந்தார். ஆனால் அவருக்கு கிடைத்தது வெறும் ஏமாற்றம்தான். நேற்றைய தினம் விஜய் மேடையில் பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் சினிமாத்தனமாக இருந்ததை பெரும்பாலான தமிழக மக்கள் ரசிக்கவில்லை. அத்துடன் பாசிசம் பாயாசம் என கிண்டல் செய்தது விஜயின் ரசிகர்களை குஷிப்படுத்தியது. ஆனால் சாமானிய மக்களிடம் இது என்ன திரைப்படமா, இவர் மேடையில மக்களுக்கு என்ன செய்ய போறேன், எனது கட்சி நிர்வாகிகள் என்ன செய்ய போகிறார்கள் என பேசுவதற்கு பதிலாக இப்படியெல்லாம் பேசுகிறாரே என வெளிப்படையாகவே பொதுவெளியில் பேசியிருந்தனர். இவை அனைத்தையும் தாண்டி விஜயின் பேச்சிற்கு அண்ணாமலை செய்தியாளர்கள் சந்திப்பில் கேட்ட கேள்விதான் சாமானிய மக்களை நோக்கி நகர்ந்திருக்கிறது. குறிப்பாக விஜய் ப்ரோ, ஏன் பொய் சொல்றீங்க? உங்க குழந்தைகள் மூன்று மொழி படிக்கலாம், உங்கள் பள்ளியில் மூன்று மொழி சொல்லிக் கொடுக்கலாம், ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்க கூடாதா என அண்ணாமலை எழுப்பிய கேள்விகள் சாமானிய மக்களை சிந்திக்கும்படி வைத்திருக்கிறது. விஜய் அரசியலில் கெஸ்ட் ரோல் செய்வது போல அவ்வப்போது வந்து செல்லும் விஷயத்திற்கும் மக்களுடன் களத்தில் நிற்கும் மனிதருக்கும் உள்ள விஷயத்தை தெளிவாக நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. சாமானிய மக்களின் பக்கம் நிற்கும் அண்ணாமலைக்கும் அரசியலில் அவ்வப்போது கூட்டம் நடத்தும் விஜய்க்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்த்தி இருக்கிறது நேற்றைய நிகழ்வு.
தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய இரண்டாவது ஆண்டு துவக்கத்துல விழா நடந்திருக்கு. சகோதரர் விஜய் அவர்கள் வந்து பேசும் பொழுது மத்திய அரசு மாநில அரசு ரெண்டையும் குறை சொல்லியிருக்கிறாங்க. What bro, why bro, ஏன் ப்ரோ நீங்க உங்களுக்குள்ள எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க? நான் அண்ணன் விஜய் அவர்களை கேட்கிறேன், practice what you preach bro, why bro telling lies? இது சகோதரர் விஜய் அவர்களுக்கு நான் சொல்றேன், உங்க குழந்தைக்கு மூன்று மொழி, நீங்க நடத்துகின்ற விஜய் வித்யாசிரம் பள்ளியில மூன்று மொழி, ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் குழந்தைங்களுக்கு இரண்டு மொழி. What bro, practice what you preach bro. அதாவது சொன்னதை நீங்க என்ன வாழ்க்கையில் நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க ப்ரோ அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகின்றேன். அதே நேரத்தில் கையெழுத்து இயக்கம் கெட் அவுட், கெட் அவுட்னு ஆரம்பிக்கிறாரு பிரசாந்த் கிஷோர். விஜய் அவரை பார்த்து கெட் அவுட்னு அவரே சொல்றாரு. இதை இதோட ஆச்சரியம் இந்தியாலே பார்த்ததில்லை. கெட் அவுட் ஆரம்பிச்சு ஒரு நிமிஷத்துல அருமை அண்ணன் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பக்கத்துல இருக்கிறாங்க. எல்லாம் கெட் அவுட்னு கையெழுத்து போடுங்க. உன்னை ஆதவ் அர்ஜுன் அவர் கையெழுத்து போடுறாரு, அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர் கையெழுத்து போடுறாரு, உன்னை பிரசாந்த் கிஷோர் அவர் நான் கெட் அவுட்னு சொல்லிட்டு கையெழுத்து போடாம எஸ்கேப் ஆகி போயிட்டார். அதனால இந்த கெட் அவுட் ஆரம்பித்த முப்பது செகண்ட்லயே இந்த கெட் அவுட்டுக்கான என்ன மரியாதை என்பது விஜய் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய சகோதரர் பிரசாந்த் கிஷோர் அவருடைய நடவடிக்கை நமக்கு காண்பித்து கொடுத்துருச்சு. அதனால இந்த கெட் அவுட் இதெல்லாம் வந்து ஒரு காரணத்திற்காக இருக்க வேண்டும். எங்கேயும் யாரும் எந்த மொழியும் திணிக்கல. அதனால practice what you preach bro, what bro, நீங்களே ப்ரோன்னு பொய் சொல்லாமா ப்ரோ? அதனால அருமை சகோதரர் விஜய் அவர்கள் இதை செய்ய வேண்டாம் என்று அன்போடு வலியுறுத்தி, அதன் பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும். கேள்வி
தவெக மாநாட்டில் வந்து பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, தவெக வெற்றி பெற்றா நானும் தோனியை போல நான் பிரபலமாவேன் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஏன்னா அவரும் பீகார்ல இருந்து வந்ததுனால, தோனி பீகார், இவரும் பீகார்ல இருந்தனால தோனிக்கு அப்புறம் நான் தான்.
ஆனா தோனி அவர்கள், ஆனா தப்பில்லைண்ணே, பீகார்ல இருந்து ஒருத்தவங்க வர்றாங்க, தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரு பேர் கிடைக்குது, சந்தோஷம் தான். எல்லாம் இந்தியர்கள் தானே, நமக்கு எதிராக தமிழர்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொள்றோம்ல, நாம் யாரையும் நிராகரிக்கக்கூடிய தமிழர்களே இல்லையே. தமிழ்நாட்டுக்கு நல்லது யாரு பண்ணாலும் ஏத்துக்கிறோம். பிரசாந்த் கிஷோர் அண்ணனுக்கு ஒரே ஒரு கேள்வி, ஏனே டிஎம்கே கொண்டு வந்து உட்கார வச்சீங்க? நீங்க இவ்வளவு பேச்சு பேசுறீங்க, நானும் தோனியை போல் புகழ் பெற வேண்டும், நானும் பீகார் ஜார்க்கண்ட்ல இருந்து வந்திருக்கேன்னு சொல்ற பிரசாந்த் கிஷோர் அண்ணன் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்தீங்க? அதற்காக மக்கள் எப்போதும் உங்களை மன்னிக்க மாட்டாங்க, அது உண்மை. தனிப்பட்ட முறையில உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனை? தனிப்பட்ட முறையில இன்னொரு மாநிலத்திலிருந்து வர்றீங்க, தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று எந்த வேலையை நீங்க செஞ்சாலும் இந்தியாவில் யாராக இருந்தாலும் தமிழர்கள் திரும்ப அந்த மரியாதையை கொடுக்கத்தான் போறாங்க. கிளாசிக் உதாரணம் தோனி அவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.